தமிழ்நாட்டிற்கான ரயில்வே பட்ஜெட்டில் 7 மடங்கு அதிகரித்துள்ள போதும் சிலர் அழுது கொண்டே இருக்கிறார்கள் என்று இந்திய பிரதமர் நரேந்திர மோடி விமர்சித்துள்ளார். அவர்களால் அழுக மட்டுமே முடியும் என்று கிண்டல் செய்துள்ள அவர், 2014ஆம் ஆண்டுக்கு பின் தமிழகத்திற்கு ரயில்வே பட்ஜெட்டில் ஆண்டுக்கு ரூபாய் 900 கோடி மட்டுமே நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரத்தில் பாம்பன் பாலத்தை திறந்து வைத்த பிரதமர் நரேந்திர மோடி பின்னர் ரூபாய் 8300 கோடி மதிப்பிலான பல்வேறு திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டி முடிவுற்ற திட்டப்பணிகளை அவர் தொடங்கி வைத்தார். மேலும் வாலாஜாபேட்டை, ராணிப்பேட்டை பகுதியில் 4 வழி சாலை அமைக்க பிரதமர் நரேந்திர மோடி அடிக்கல் நாட்டினார். விழுப்புரம் புதுச்சேரி இடையிலான 4 வழி சாலையை திறந்து வைத்து நாட்டு மக்களுக்கு அர்ப்பணித்தார். அதேபோல் பூண்டியன்குப்பம், சட்டநாதபுரம், கும்பகோணம், சோழவரம், தஞ்சை 4 வழி சாலைகளையும் திறந்து வைத்து நாட்டு மக்களுக்கு அர்ப்பணித்தார். இதனைத் தொடர்ந்து நிகழ்ச்சியில் பேசிய பிரதமர் நரேந்திர மோடி, தொழில்நுட்பத்தையும் பாரம்பரியத்தையும் பாம்பன் பாலம் இணைப்பதாகவும், இந்த பாம்பன் பாலம் தான் இந்தியாவின் முதல் செங்குத்து தூக்கு கடல் பாலம் எனவும், ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் பழமை வாய்ந்த நகரம் என்றும், இது இந்தியாவின் முன்னாள் ஜனாதிபதி அப்துல் கலாம் பிறந்த பூமி என்றும், இந்த பாலத்திற்கான தேவை பல ஆண்டுகளாக இருந்து வந்ததை குறிப்பிட்டார். அதேபோல் கடந்த 10 ஆண்டுகளில் இந்தியா தனது பொருளாதாரத்தை 2 மடங்கு அதிகரித்து உள்ளதாகவும், குறிப்பாக ரயில் சேவை, சாலை போக்குவரத்து, விமான போக்குவரத்து, துறைமுகம், நீர், எரிவாயு குழாய்கள் அமைத்தல் போன்ற ஏராளமான கட்டமைப்பு திட்டங்களுக்கு நிதி ஒதுக்கீடு 6 மடங்கு உயர்த்தப்பட்டுள்ளது எனவும், இந்தியாவின் வளர்ச்சியில் தமிழ்நாட்டின் பங்கு மிக மிக முக்கியமானது எனவும் தெரிவித்துள்ளார். 2014ஆம் ஆண்டுக்கு முன்பு வரை இந்தியாவை ஆண்ட காங்கிரஸ் திமுக கூட்டணி மத்தியில் ஆட்சியில் இருந்தபோது ஒதுக்கப்பட்ட நிதியை விடவும் மத்திய பாஜகவின் ஆட்சியில் கடந்த 10 ஆண்டுகளில் 3 ஆண்டுகளில் அதிக நிதியை ஒதுக்கியுள்ளோம். ரயில்வே துறைக்கு மட்டும் பட்ஜெட்டில் 7 மடங்கு நிதியை அதிகரித்து உள்ளோம். இவ்வளோ நிதியை ஒதுக்கிய பிறகும் சிலர் அழுது கொண்டே இருக்கிறார்கள். அவர்களால் அழ மட்டுமே முடியும் என்றும், அவர்களால் வேற எதுவும் செய்ய முடியாது என்றும் சூசகமாக குறிப்பிட்டுள்ளார். 2014க்கு முன்பு வரை தமிழ்நாட்டுக்கு ரயில்வே துறை சார்பாக ஆண்டுக்கு ரூபாய் 900 கோடி மட்டுமே ஒதுக்கப்பட்டு வந்ததாகவும், ஆனால் தற்போது தமிழ்நாட்டுக்கு ஆண்டுக்கு ரயில்வே துறைக்கு மட்டும் ரூபாய் 6000 கோடி ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும், தமிழ்நாட்டில் உள்ள 77 ரயில் நிலையங்கள் நவீனப்படுத்தப்பட்டு உள்ளன என்றும் தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய பிரதமர் நரேந்திர மோடி, கடந்த 10 ஆண்டுகளில் 4 கோடிக்கும் அதிகமானோருக்கு கான்கிரீட் வீடுகள் கட்டி கொடுக்கப்பட்டுள்ளது எனவும், பிரதமர் திட்டத்தில் மட்டும் தமிழகத்தில் 12 லட்சத்திற்கும் மேற்பட்ட கான்கிரீட் வீடுகள் கட்டி கொடுக்கப்பட்டுள்ளது எனவும், தமிழ்நாட்டில் 1 கோடி பேருக்கு குழாய் மூலம் குடிநீர் கொண்டு சேர்க்கப்பட்டுள்ளதாகவும் கூறினார். கடந்த 10 ஆண்டுகளில் 12 கோடி குடும்பங்களுக்கு குழாய் வழி குடிநீர் கொண்டு சேர்க்கப்பட்டுள்ளதாகவும், தமிழ்நாட்டில் உள்ள 1400 மக்கள் மருந்தகங்களில் தள்ளுபடி விலையில் மருந்துகள் வழங்கப்படுவதாகவும், இந்த மருந்தகங்களில் 80% தள்ளுபடி விலையில் மருந்துகள் கிடைப்பதால் ஒட்டுமொத்தமாக 700 கோடி ரூபாயை மக்கள் சேமித்து உள்ளனர் என்றும் தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் 11 புதிய மருத்துவ கல்லூரிகள் வழங்கப்பட்டுள்ளது. ஏழை குழந்தைகளும் மருத்துவ படிப்பினை கற்கும் வகையில் தமிழ் மொழியில் பாடத்திட்டங்களை உருவாக்குமாறு மாநில அரசுக்கு வேண்டுகோள் விடுத்த பிரதமர் நரேந்திர மோடி அதற்கான அனைத்து வழிமுறைகளையும் மேற்கொள்ள வேண்டும் என தமிழக அரசை கேட்டுக்கொண்டுள்ளார். நேயர்களை, மீண்டும் இது போன்ற மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் விஜயபாலன்.